மினிமலிஸ்டுகள் செய்யாத செலவுகளில் முதலிடம் வகிப்பது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. திரைப்படம் அனைவரும் பார்ப்பது தான். ஆனால் முதல் நாளில் நீங்கள் நூற்றுக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து அந்த படத்திற்கு டிக்கெட் வாங்கி கொண்டு அந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் சென்று படம் பார்ப்பதில், அதுவும் ஒரு வருடத்திற்கு இப்படி ஒரு 4-5 படம் பார்த்தால் அதிலேயே பல்லாயிரக்கணக்கான ரூபாய் வந்து பழுத்துவிடும். எந்த நடிகர் நடிக்கிறார் என்பது முக்கியமில்லை. அதே படத்தை சில நாட்கள் கழித்து பார்த்தால், ஒரு 15 நாட்கள் கழித்து பார்த்தால் ஏராளமான பணம் மிச்சமாகும். அடுத்ததாக ஃபாஸ்ட் ஃபேஷன் என்ற பெயரில் ஒவ்வொரு சீசனுக்கும் திடீரென ஒரு ஃபேஷன் உடையை வந்து அறிமுகப்படுத்தி அதை பிரபலங்களை வைத்து மாடலிங் செய்து அதை நம்ம தலையில் கல்லா கட்டிவிட்டு மறுபடியும் ஒரு 4 மாதங்கள் 5 மாதங்கள் கழித்து வேறொரு வகை உடையை இன்னொரு பிரபலத்தை வைத்து இன்னொரு ஃபேஷன் என்ற பெயரில் நம் தலையில் கட்டுவது தான் ஃபாஸ்ட் ஃபேஷன். மினிமலிஸ்டுகள் எப்போதுமே ஸ்டைலிஷாக இருக்கும் கிளாசிக்கல் உடையை அணிவார்களே தவிர இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபேஷன் உடைகளை அவர்கள் அடிக்கடி வாங்கி கொண்டிருக்க மாட்டார்கள். அப்படி உடைகளை வாங்கி கொள்வதில் என்ன தவறு என கேட்கலாம். எந்த தவறும் இல்லை. ஆனால் அப்படி செய்துவிட்டு நீங்கள் நான் மினிமலிஸ்ட் என சொல்லிக்கொள்ள முடியாது. இதன் தலைப்பே வந்து மினிமலிஸ்டுகள் செய்யாத செலவுகள் என்பதுதான். அடுத்தபடியாக மினிமலிஸ்டுகள் தங்கள் வீடுகளில் உள்ள ஃபர்னிச்சர்கள், சுவர்கள் இவற்றில் அதீத ஆடம்பரம் மற்றும் நிறைய பொருட்களை வந்து அடுக்கிக் கொள்ள மாட்டார்கள். இந்த வீடுகளெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஏகப்பட்ட பொருட்களால் நிரம்பி வழிகின்றன. இவர்களை மேக்சிமலிஸ்ட் என சொல்லலாம், ஆனால் மினிமலிஸ்ட் என சொல்ல முடியாது. மினிமலிசம் என்பதே வந்து பெயருக்கேற்றாற் போல மினிமல், குறைவான பொருட்களுடன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதுதான் மினிமலிசம். ஆனால் ஒரு வீடு வந்து எத்தனைக்கு எத்தனை நிறைய பொருட்கள் இருக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை பொருட்களுக்கு நீங்கள் சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு புத்தகத்தையும் ஒவ்வொரு தலையாணையும் நீங்கள் துவைக்க வேண்டும். வீட்டை வந்து கூட்டி பெருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில சமயம் ஒரு ஆளுகளை வந்து வைக்கணும். ஸோ இந்த வீடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மினிமலிஸ்ட் டிசைனில் குறைவான பொருட்களுடன் நிறைவான அழகாக இருக்கிறது. ஸோ மினிமலிசம் என்பது இத்தகைய குறைவான அலங்காரங்களுடன் வாழ்வது தான். இன்னொரு செலவு வந்து மினிமலிஸ்டுகளுக்கு சுற்றுப்பயணம் வந்து பிடிக்கும். ஆனால் கடன் வாங்கி கொண்டு, அதுவும் குறிப்பாக இஎம்ஐ என்ன சொல்லி வட்டியெல்லாம் வாங்கி கடன் வாங்கி கொண்டு சுற்றுலா செல்வது வந்து பிடிக்காது. நீங்கள் சுற்றுலா தாராளமாக செல்லலாம், எந்த செலவும் நீங்கள் செய்யலாம், உங்கள் சொந்த காசில் செய்யுங்க. அதுவும் குறைவான பட்ஜெட்டில் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களில் நீங்கள் செலவுகளை செய்யலாம். நன்றி, வணக்கம்.